மாடுகளா சீக்கிரம் என் வண்டியில ஏறுங்க. உங்களை சீன மன்னர் இருக்கிற அரண்மனைக்கு கூட்டு போறேன். அடடடடா, இந்த வண்டியில போறது எப்படி ஜாலியா இருக்கு. அது ஜாலியா இருக்கா? யாய், ஏர்போர்ட்ல பலூனை உடைச்சதுக்கே அந்த மூச்சி என்ன குமுறு குமுறுன்னு குமுறிட்டா. அவ வாங்கின தங்க சிலையையும் ஆட்டைய போட்டிருக்கோம். இப்ப மட்டும் நாம மாடு இல்ல மாடு வேஷம் போட்டிருக்கோம்னு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, நம்மள குமுறு குமுறுன்னு குமுறிடுவா. ரகு தாத்தா. ரகு தாத்தாவா? அது யாரு தாத்தா? உஸ்கா மக்கியா நக்லா கியா கியா who who.
ஏமா ஏமா பயப்படாதியம்மா, இந்த மூச்சி நம்மளை சீன மன்னர் அரண்மனையில இறக்கி விட்டுட்டு போயிடுவாவ. என்ன மாடு கெட்டப்பு மாட்டுன நாம தப்பிச்சோம், கெட்டப்பே இல்லாம பாட்டி தான் என்ன செய்ய போறாவளோ.
கேட்டு வேற இன்னும் அஞ்சு நிமிஷத்துல சாத்திடுவானா? இவளுக எப்ப வருவாளுவளோ தெரியலையே.
என்ன பாட்டி தான் என்ன பண்ண போறாவோ தெரியல.
எங்க அத்தை வசமா மாட்டிக்கிட்டாவ போங்க. மாடுகளா நாம வந்தாச்சு. ஏ ஆத்தே, நான் தான் ஸ்கேட்டிங் அடிச்சு அவ தங்க சிலைய திருடுனேங்கிறத கண்டுபிடிச்சானா என்ன ஒரு வழி செஞ்சிடுவாளே. ஏ ஆண்டவா, இப்ப என்ன செய்ய என்ன செய்ய? இதுதான் கரெக்டா இருக்கு. Hello, excuse me. ஏ ஆத்தே, என்னையா கூப்பிடுறா? ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை தான். சொல்லுங்க. கொஞ்சம் இந்த மாட்டை இறக்க ஹெல்ப் பண்றீங்களா? வாங்க, கொஞ்சம் ஒரு கை பிடிங்க. சரி சரி. எத்தே, இந்த இட்லி சட்டியில செம காமெடியா இருக்கியா போங்க. ஏய், நீதானா இது? என்னத்தே மாடு வேஷத்துல உங்க மருமவ அழகா இருக்கனா? எரும மாடு மாறு வேஷம் போட்ட மாதிரி இருக்கா. ம், அங்க என்ன பண்றீங்க? வாங்க ஒரு கை பிடிங்க.
உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி பாட்டியம்மா. ம் ஆமா, எதுக்கு தலையில இட்லி சட்டிய மாட்டிருக்கிய? அது வந்து குளிர தாங்க முடியலையா, அதான் வெது வெதுப்பா இருக்குமேன்னு இட்லி சட்டிய மாட்டிருக்கேன். ம் குளிர் அடிச்சதுன்னா குள்ளாதான மாட்டுவாவ, நீங்க எதுக்கு இட்லி சட்டிய மாட்டிருக்கிய? அது வந்து வந்து ஆமா, கேட்க மறந்துட்டேன், உங்க பேர் என்ன? அது வந்து இப்ப பேரு வந்து என்ன பேரு என்ன பேரு? எங்க அத்தை இன்னைக்கு செம்மையா மாட்ட போறாவ டோய். என்ன முழிக்கிறிய சொல்லுங்க, என்ன பேரு? அது வந்து இப்ப பேரு பேரு வந்து மூச்சு. என்னது மூச்சியா? மூச்சு இல்ல, மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சியா? மூச்சு பயிற்சின்னு ஒரு பேரா? அப்படியெல்லாமா பேரு வைப்பாவ? மூச்சின்னு பேரு வைக்கிறப்போ மூச்சு பயிற்சின்னு பேர் வைக்க மாட்டாவளா? அது சரி, என் பேரு மூச்சிதான், சேம் பிஞ்ச். அப்படி அப்பு சேம்பிஞ்சு சேம்பிஞ்சு. பாட்டியம்மா, நீங்க எவ்வளவு நல்லவியலா இருக்கிய. ஆனா இதே ஊர்ல உங்களை மாதிரியே ஒரு பாட்டிய பார்த்தேன். அது பாட்டி இல்ல, சரியான திருட்டு பாட்டி. ஸ்கேட்டிங் அடிச்சு என் தங்கச்சலைய திருடிருச்சு. சரி சரி, அதை விடுங்க. இதோ இந்த மாடுகள்லாம் பாவமா ரோட்டுல இருந்துச்சு, அதான் இந்த மருத்துவ முகாமுக்கு கூட்டு வந்தேன். நீ ஒண்ணும் கவலைப்படாதப்பு, நான் இந்த மாடுகளை உள்ள கூட்டு போறேன், நீ போயிட்டு வா போ. ம், அப்படியா? அப்போ நீங்களே பாத்துக்கிறீங்களா? ஆமாப்பு, மாடுகளை நான் பாத்துக்கிறேன், நீ நீ போ. ரொம்ப thanks பாட்டியம்மா, அப்ப நான் போறேன். ஏமா, நான் தான் சொன்னேன்லம்மா, அவ இங்க இறக்கி விட்டுட்டு போயிருவாவன்னு கேட்டியலா? ஏ அம்மா, ஒரு வழியா கிளம்பிட்டாளா? ஏய், எல்லாம் உங்களால தாமடி. ஒரு வயசான பொம்பளைய நாடு விட்டு நாடு கூட்டு வந்து இப்படியா சித்திரவதை செய்வியா? எத்தே, எங்களை யாத்தே யாசிரிய, நீங்க தானே சிலைய திருடுனியோ? ஏய், என்னடி ஒட்டா எனக்கு திருட்ட பட்டமே கொடுத்துருவியா? சரி சரி, சீக்கிரம் வா, அந்த கேட்ட சாத்திர போறான். அடேங்கப்பா, ஏமா இந்த மாளிகையே பரமாண்டமா தங்கத்துல செஞ்சு வச்சிருக்காவளாட்டுக்கே. ஏய் ஏய், சோப்பு நார வச்சு தேய்ச்சு பார்த்தாதாமடி தெரியும் இதுவும் தங்கமா இல்ல டூப்ளிகேட்டான்னு. ஏய் ஏய், பேசாம வாங்க மலார்னு.
அடேங்கப்பா, மாளிகையே பயங்கரமா இருக்க. வாங்க பாட்டியம்மா, வாங்க வாங்க. அதோ அந்த பில்டிங்ல தான் மருத்துவ முகாம் நடக்குது. உரிமையாளர்களெல்லாம் நேரா போங்க பாட்டியம்மா, நாங்க மாடுகளை கூட்டு போறோம். என்னது, எங்களையெல்லாம் தனித்தனியா அனுப்ப போறீங்களா? என் மாட்டை எவனோ களவாடிட்டு போயிட்டானா நான் என்ன செய்ய? கவலைப்படாதீங்க பாட்டியம்மா, உங்க மாட்டுக்கு டோக்கன் போட்டு தான் கொடுப்போம். நீங்க போய் சேர்ல உட்கார்ந்து வெயிட் பண்ணுங்க பாட்டியம்மா, உங்க மாடு வந்ததும் டோக்கன் போட்டு உங்களை கூப்பிடுவோம். ம், டோக்கன் போட்டு கூப்பிடுவீங்களா? அப்ப சரி, கொஞ்ச நேரம் இங்கேயே நில்லுங்க, நான் போய் என் மாட்டுக்கிட்ட பேசிட்டு வரேன். வாட், மாடு கிட்ட பேச போறீங்களா? ஏய், நாமெல்லாம் இங்க தனித்தனியா தான் போய் ஆகணும் மாட்டுக்குடி. ஆ கேட்டு சத்தே. ஏய், நல்லா கேட்டுக்கங்க, சந்தர்ப்பம் மட்டும் கிடைச்சதுன்னா அந்த சீன மன்னரை அப்படியே தூக்கி போட்டு கூட்டு வந்துருங்க. ஆ சரி தே, அதுக்கு தானே வந்திருக்கோம். ஏய், முக்கியமா யாருக்கும் சந்தேகம் வந்துடாமடி பாத்துக்க. எத்தே, மூணு நாலு எபிசோடா மாடாதான் ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்கோம், பயப்படாதீங்க, யாருக்கும் சந்தேகம் வராது. அப்ப சரி, சொன்ன வேலைய முடிச்சிருங்க. என்ன? ஏய் பூதம் பூதம், எதுக்கு நீ பெருசு நின்னு பயமுறுத்துற? என்ன, நானும் என் மாடும் பேசுனத ஒட்டு கேட்டுட்டியா? இல்ல பாட்டியம்மா, மாடு கிட்ட பேசிட்டு இருந்தீங்களா, அதான் அதான் பார்த்தேன். ஏய், நான் வளர்த்த மாடு கிட்ட நான் பேசக்கூடாதா? போ தூர. ஆ ஓகே பாட்டியம்மா. ம் எத்தே, ஓவரா டென்ஷன் ஆகி எங்களை மாட்டி விட்டுறாதியோ. ஆமா மா பாட்டியம்மா, நீங்க நேரா அங்க போகணும். அடே வெள்ளை சட்டி மண்டையா, எனக்கு போக தெரியும்டா, நீ போ. எவனுங்க வேற. சை. ம், இந்த பாட்டியம்மா ஏன் இப்படி டென்ஷன் ஆறாவ? அடேங்கப்பா அடேங்கப்பா, ஹவுஸ் ஃபுல்லா இருக்க மாட்டேங்க. ஏ அம்மா, இம்புட்டு பேரு இருக்காவளா? மாடுகளா இங்க வாங்க இங்க வாங்க. ஏமா இந்த அக்கா கூப்பிடுறவமா, வாங்க போய் என்னன்னு கேப்போம். எம்மாடி, என்ன ஊசியா குத்த போறா? ஊசி இல்லம்மா, டோக்கன் போட்டிருக்காவ. நாம ஆறாவது நம்பர் டோக்கன் ஆட்டுக்கு. மாடுகளா இங்கேயே அமைதியா இருக்கணும், சரியா? ஆ சரி நர்சம்மா, நீங்க போங்க. யாய் யாய் மக்கா, அங்க பாருங்க அங்க பாருங்க, அந்த சீன மன்னர் நடந்து போறான் பாருங்க. ஏமா, அந்த மன்னரை சுத்தி தான் அம்புட்டு பேரு துப்பாக்கியோடு நிக்காவலேம்மா, இவியலெல்லாம் தாண்டி எப்படி அங்க போறது? யாய் யாய், நாமெல்லாம் மாடு வேஷம் போட்டிருக்கோம். இந்த மருத்துவ முகாம் முடியிறப்போ அந்த சீன மன்னரு எல்லா பிராணிகளுக்கும் சாப்பாடு கொடுப்பான்.
Excuse me sir, smile. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவனை அப்படியே தூக்கி போட்டு கடத்திட்டு ஓட்டமா ஓடிரணும். இது தாமடி என்ற பிளான்.
பிளான் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா சொதப்பிர போகுதுமா.
ம் அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. ஆனா உங்க பாட்டி சொதப்பாம இருந்தா சரி. ஏய், என்னடி என்ன குடு குடுன்னு பாத்துட்டு இருக்கா? நான் தான் சொல்றேன்ல, குடியரசு தினம் முடிஞ்சு மூணு நாள் ஆயிட்டு, இப்ப வந்து கொடிய குத்த போறாங்க. கொ- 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 கொடி இல்ல பாட்டியம்மா, டோக்கன். வாஹா, டோக்கனா? டோக்கன்னு தெளிவா சொல்ல வேண்டியதானே. அது சரி, இப்ப நான் என்ன செய்யணும்? நீ- நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம் பாட்டியம்மா, நீங்க செஞ்சதே போதும். நீங்க அந்த சேர்ல உட்காருங்க, டோக்கன் வந்தது நாங்களே கூப்பிடுறோம். நெக்ஸ்ட் யாருமா? வாங்க உள்ள. இங்க வாங்கம்மா. ம் சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன? எலிசா. நெக்ஸ்ட் உங்க பேர் என்ன? காதாம்பரி. நெக்ஸ்ட் உங்க பேர் என்ன? மூச்சி. என்ன நர்ஸ், என் பேரை எழுதிட்டீங்களா? ம் மூச்சி தானே, எழுதிட்டேங்க மேடம். அப்ப சரி, ரைட்டு.
இவ தான் காரை எடுத்துட்டு கிளம்பிட்டாளே, மறுபடியும் என்னடி இங்க வந்தா?
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ மேம், நீங்க அந்த காளை அடக்கிற போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினவிய தானே? ம் ஆமா, சொல்லுங்க மேம். உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கவா ப்ளீஸ்? ஆ ஆ செல்ஃபி தானே, தாராளமா எடுத்துக்கங்க. Thank you ma'am. Ready, one two three, smile. ஆமா மேம், நீங்க வாங்கின அந்த ட்ரோஃபி எங்க? ம் ட்ரோஃபியா? அத ஒரு ஆயா ஸ்கேட்டிங் அடிச்சிட்டு வந்து திருடிட்டு போயிருச்சு.
ஏ ஆத்தே, என்னத்தான் சொல்றாளாட்டிக்க?
கவலைப்படாதீங்க மேம், நீங்க ரொம்ப நல்லவிய. கண்டிப்பா அந்த ஆயா உங்க கண்ணுக்கு தெரிவாவ. ம், அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
போச்சு போ.